ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்களுக்கும் நீங்கள் இந்த வாசிப்பை பார்க்கலாம். ஒவ்வொரு எண்ணின் மீதும் ஒரு நபரை வைக்கவும். இப்பொழுது அவர்கள் உங்களுக்காக என்ன நினைக்கிறார்கள்? மனதில் உங்களுக்காக தூய்மையான உணர்வுகள் உள்ளன. உண்மையான உணர்வுகள் உள்ளன. உங்களுக்காக இது போன்ற எண்ணங்கள் உள்ளன. இந்த தற்போதைய நேரத்தில் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள்? ரீடிங் உங்களுக்கு பொருந்தி போனால் நீங்கள் இதை பின்பற்றலாம் அல்லது ஒரு பொழுதுபோக்காகவும் பார்க்கலாம். கரண் உணர்ச்சிகள் எப்படி இருக்கின்றன என்பதை இந்த ரீடிங்கில் தெரிந்து கொள்வோம். தொடர்பில் இல்லாத நபர்கள் சில காரணங்களால் பேசாமல் இருக்கலாம். அப்போது நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புவீர்கள் அல்லவா? அவர்கள் மனதில் உங்களுக்காக என்ன நினைக்கிறார்கள் என்று ஒவ்வொரு எண்ணையும் கவனமாக பாருங்கள். நீங்கள் யாருக்காக தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்களோ அந்த நபரை நினைத்து பாராளுமன்றம் நினைத்து ஒரு எண்ணை நீங்கள் தேர்வு செய்யவும். நீங்கள் ஒரு எண்ணை அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களுக்காக தெரிந்து கொள்ள விரும்பினால் ஒன்றுக்கும் மேற்பட்ட எண்களை நீங்கள் தேர்வு செய்யலாம். இங்கே நீங்கள் நான்கு பேருக்காக விரும்பினால் நான்கு நபர்களுக்காகவும் நீங்கள் வாசிப்பை இங்கே பார்க்கலாம். காதல் நபருக்காக மட்டுமே பார்க்க வேண்டும் என்று எந்த விதியும் இல்லை. நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்காகவோ நண்பர்களுக்காகவோ யாருக்காகவோ இந்த வாசிப்பை பார்க்கலாம். வழியாக நான்கு எண்கள் தெரிகின்றனல்லவா? இப்போது நாம் முதல் எண்ணை யார் விரும்பினார்களோ, யாருக்காக விரும்பினார்களோ, உங்கள் மனதில் உங்களுக்காக என்ன எண்ணங்கள் உள்ளனவோ எடுத்துக்கொள்வோம். ரீடிங் இணைந்திருந்தால் வீடியோவை தவறாமல் செய்யுங்கள். யாருக்காக பார்க்கிறீர்களோ அவர்கள் எங்களை மிகவும் நேசிக்கிறார்கள். அவர்கள் உங்கள் லவ் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், அல்லது சோல்மேட்டாக இருக்கலாம். அவர்களுக்காக நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். நீங்களும் அதேபோல்தான் உங்களுக்கு எல்லாம் அவர்கள்தான் என்று நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். அந்த நபருக்கு உங்களை பற்றியெல்லாம் நன்றாகத் தெரியும். உங்களுக்காக அவர்கள் நல்ல மனதுடன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் மிகவும் பிடிக்கும். உங்களை தங்கள் வாழ்க்கை துணையாக நினைக்கிறார்கள். நீங்கள் அவர்களின் வாழ்க்கை துணையாக இருந்தால் அவர்கள் உங்களை மிகவும் நேசிக்கிறார்கள். அந்த நபர் கனவிலும் உங்களுக்கு துரோகம் செய்ய நினைக்கவில்லை, ஏமாற்றவும் நினைக்கவில்லை. உங்கள் இருவருக்கும் இடையே நிறைய அன்பு உள்ளது. இப்போது அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் அல்லவா?
உங்களை பற்றி மிகவும் நல்ல எண்ணத்துடன் இருக்கிறார்கள். இப்போது என்ன நினைக்கிறார்கள் என்றால், உங்களுடன் சேர்ந்து அவர்கள் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கற்பனை செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை உங்களிடம் காட்டுகிறார்கள். அவர்கள் உங்களுடன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறார்கள். அவர்கள் உங்களுடன் பல கொண்டாட்டங்களை கொண்டாட விரும்புகிறார்கள். அவர்கள் உங்களுடன் வேடிக்கையாக வெளியே செல்ல விரும்புகிறார்கள். அவரது குடும்பத்துடன் உங்களுடன் அவர்கள் நல்ல நேரம் செலவிட விரும்புகிறார்கள். அனைவரும் ஒன்றாக நேரம் செலவிட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். இந்த வழியில் அவர்கள் தங்கள் நேரத்தை நன்றாக கற்பனை செய்து பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களின் தற்போதைய சூழ்நிலையை அவர்கள் மீண்டும் நினைவில் கொள்கிறார்கள். அவர்கள் உங்களை மிகவும் மிஸ் செய்கிறார்கள். ஒருவேளை இந்த நேரத்தில் நீங்கள் அவர்கள் அருகில் இருந்தால் இருக்காது, தூரமாயிருக்கலாம். சந்திக்க வர விரும்புகிறார்கள். இங்கு இருப்பவை அனைத்தும் மிக வேகமாக உள்ளன. முதல் எண்ணை யார் விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த வாசிப்பு பொருந்தினால் வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்பை வழங்குங்கள். இப்பொழுது யார் இரண்டாவது எண்ணை விரும்பினார்களோ அவர்களுக்காக நாம் தெரிந்து கொள்வோம். நீங்கள் யாருக்காக இரண்டாவது எண்ணை விரும்பினீர்களோ அந்த நபரை பற்றி நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அவர்கள் உங்களைப் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் மிகவும் நல்லவர்கள், மிகவும் உண்மையானவர்கள், அன்பானவர்கள். உறவுகளில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, மக்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எல்லாவற்றையும் நீங்கள் சிந்திப்பீர்கள். உங்களுக்கு நண்பர்கள் என்றால் மிக குறைவானவர்களே இருப்பார்கள். தனியாக இருக்க உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் விரும்பியபடி வாழ மிகவும் பிடிக்கும். உங்களை யாராவது கட்டுப்படுத்துவது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. உங்கள் மனதில் எதையும் மறைக்க மாட்டீர்கள். யாரையும் உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்ப மாட்டீர்கள். இன்று நாளை எல்லோரும் இப்படித்தானே யோசிக்கிறார்கள். மற்றவர்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்காமல் எப்போதும் சுதந்திரமாக இருக்க விரும்பும் நபர் நீங்கள். உங்களை யாரும் எந்த வகையிலும் வெல்ல முடியாது. சில சமயங்களில் அவர்கள் சில நம்பிக்கைகளை காட்டி பின்னர் ஏமாற்றத்தை காட்டுவார்கள் அல்லவா? நாங்கள் மிகவும் பெரியவர்கள், பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், பணக்காரர்கள் என்று சொல்லிக் கொள்வார்கள். பலர் பேராசையில் விழுந்து உறவுகளில் சிக்கிக் கொள்வார்கள். ஆனால் உங்களை யாரும் எந்த வகையிலும் தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியாது.
நீங்கள் எந்த மாதிரியான நபர்கள் என்றால் ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் உங்களுக்கு எல்லாம் தெரியும். நீங்கள் எதற்கும் விலை போகாதவர். எப்படி என்றால், எங்கள் வீடு மிகவும் பிரகாசமாக வேலை செய்கிறது. உங்களுக்கு புரிகிறதா எதிரில் உள்ளவர்கள் எந்த மாதிரியான நபர்கள் என்று? அதனாலதான் மக்கள் எங்களை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தெரிகிறது நீங்கள் தனிமையை விரும்புபவர் என்றும், உங்கள் வேலையில் நீங்கள் எப்போதும் பிஸியாக இருப்பீர்கள் என்றும், மற்றவர்களை ஒருபோதும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். மற்றவர்கள் எங்களை தொந்தரவு செய்ய வேண்டும் என்று யாரும் நினைக்க மாட்டார்கள். மிக வேகமாக எங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையில் தேவையற்ற உறவுகளில் நீங்கள் இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு ஏமாற்றத் தெரியாது. நீங்கள் மிகவும் புத்திசாலிகள் என்றும், உங்களுடன் யாரும் விளையாட முடியாது என்றும், உங்கள் அழகையும் அவர்கள் கவர்ந்திழுப்பார்கள். உங்களுடன் சேர்ந்து இருப்பது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்கள் பேச்சைக் கேட்பது அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். சிங்ஸ் என்றாலும் கட்சிக்கு விருப்பமே. நீங்கள் ஓவியம் வரைபவராக இருந்தால் உங்கள் ஓவியங்கள் அனைத்தும் அவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். உங்களிடம் உள்ள கலைகள் என்றால் அவர்களுக்கு இன்னும் இன்னும் பிடிக்கும். உங்கள் புத்திசாலித்தனம் உங்களுக்கு மிக அதிகமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளும் தன்மை இருக்கும். இவை அனைத்தையும் அவர்கள் மிகவும் விரும்புகிறார்கள். ஒவ்வொரு நபரும் விரும்புவார்கள். உங்களைப் போன்ற ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் ஒரு நண்பராகவோ அல்லது காதல் துணையாகவோ அல்லது வாழ்க்கை துணையாகவோ இருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று அந்த நபர் உங்களைப் பற்றி மிகவும் நல்ல விதமாக நினைக்கிறாரு. உங்களுக்கு நிறைய மரியாதை கொடுக்கப்படுகிறது. வீடியோவை லைக் செய்யுங்கள். ரீடிங் கனெக்ட் ஆகி இருந்தால் நாம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வோம். உங்கள் அன்பை சேனலுக்கு அளியுங்கள். யாரெல்லாம் மூன்றாவது எண்ணை விரும்பினார்களோ அந்த நபர் உங்களுக்காக என்ன மாதிரியான எண்ணங்களை கொண்டிருக்கிறார்? நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி இங்கே தெரிகிறது. யாருக்காக மூன்றாவது எண்ணை விரும்பினீர்களோ அந்த நபருக்கு உங்களைப் பற்றி அனைத்தும் தெரியும். நீங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் மற்றவர்களை தேவையில்லாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் அல்லது அவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று நீங்கள் ஒருபோதும் நினைக்க மாட்டீர்கள். யாரையும் ஏமாற்ற மாட்டீர்கள். நீங்கள் மிகவும் புத்திசாலி. வாழ்க்கையில் பல ஏற்ற தாழ்வுகளை கண்டிருக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் புரிந்து கொள்ளும் நபர்கள். மெதுவாக முன்னேற வேண்டும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று பெரியவர்கள் சொல்வதை கேட்பீர்கள். உங்களுக்காக நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையில் பயணிப்பீர்கள். உங்கள் மீது கடவுளின் ஆசீர்வாதங்கள் உள்ளன. உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களை அளித்துச் சென்றுள்ளனர். இவை அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகவும் ஆதரவாக உள்ளன.
வாழ்க்கையில் பல விஷயங்கள் இல்லை என்றாலும் நீங்கள் மிகவும் புரிந்து கொள்ளும் மற்றும் புத்திசாலித்தனமான நபர்கள். நீங்கள் யாருக்காக மூன்றாவது எண்ணை தேர்ந்தெடுத்தீர்களோ அவர்கள் இப்படித்தான் நினைத்துக் கொண்டிருப்பார்கள். நீங்கள் யாருக்காக விரும்பிய நபரை பற்றி நினைக்கிறீர்களோ, நீங்கள் மிகவும் நல்லவர்கள், இது போன்றவர்கள் மிக குறைவு என்று சில நாட்களுக்கு முன்பு தனித்தனியாக இருந்தார்கள். மெல்ல மெல்ல நீங்கள் சூழ்நிலைகள் மாற மாற ஸ்டைல் மாறும். மக்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளும் விதம் அவர்கள் அனைவரும் அங்கேயே தங்கிவிட்டார்கள். அவர்கள் அனைவரும் இப்போது எங்களை பார்த்து கொண்டிருப்பார்கள். உங்கள் சிந்தனை முறையில் உங்கள் செயல்பாடு எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு அற்புதமாக எப்படி மாறிவிட்டது என்று, எவ்வளவு ஆற்றலுடன் மாறிவிட்டீர்கள் என்று, நீங்கள் எவ்வளவு சிறப்பாக எப்படி என்று உங்களிடம் இருக்கும் அறிவு. நாம் அனைவரும் எங்கிருந்து வருகிறோம்? உங்களிடம் அதிக ஞானம் இல்லாவிட்டாலும் நீங்கள் மக்களுடன் பேசும் விதம், அவர்களுக்கு புரியும்படி சொல்வது, இவையனைத்தும் உங்கள் வயதிற்கு மீறி நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பெரியவர், முதியவர், அனுபவமுள்ளவர் எதை சொல்கிறாரோ அதை நீங்கள் சொல்கிறீர்கள். வயது இல்லாவிட்டாலும் நீங்கள் எல்லாவற்றையும் அதே அளவுக்கு புரியும்படி சொல்கிறீர்கள் என்று நினைக்கிறார்கள். உங்களை மிகவும் ஞானமுள்ளவர்களாக பார்க்கிறார்கள். உங்கள் மீது அவர்களுக்கு மிகுந்த மரியாதையும் மதிப்பும் உண்டு. எப்போதும் யாருடனும் சண்டையிட மாட்டீர்கள் என்றும், எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அதை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வீர்கள் என்றும், நீங்கள் தனிமையை விரும்புபவர் என்றும், உங்களை உங்களை நன்றாக புரிந்து கொள்வார்கள் என்று. இந்த நாட்களில் இந்த நட்புகள் எதுவும் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் அமைதியை விரும்புபவர். நீங்கள் இயற்கையை மிகவும் நேசிப்பீர்கள். நம் கலாச்சாரத்திற்கு நீங்கள் மிகுந்த மரியாதை கொடுப்பீர்கள். உங்கள் வீட்டிலிருந்து உங்களுக்கு கிடைத்த மரியாதையை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இந்த நாட்களில் பல பெரியவர்கள் காட்டும் வழியில் நடப்பவர்கள் கூட அதை ஒரு பெரிய சுமையாக கருதி அதை சுமந்து அதை பின்பற்றுவது போல் இருப்பார்கள். ஆனால் நீங்கள் அந்த வழியை மிகவும் மகிழ்ச்சியாக உணர்ந்து அந்த வழியில் செல்வீர்கள். பெரியவர்கள் காட்டிய வழியில் செல்வதிலும் வேறுபாடுகள் உள்ளன. அதை சுமையாக கருதும் போது அவற்றை நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு வழங்க முடியாது. அதே மகிழ்ச்சியுடன் நாம் அவற்றை பின்பற்றினால் நாம் அவற்றை அடுத்த தலைமுறைகளுக்கு வழங்க முடியும்.
அந்த நபர் உங்களை நன்றாக புரிந்து கொள்கிறார். ஆனால் மனதில் ஒரு சந்தேகம் உள்ளது. அவர்கள் உங்களை சரியாக புரிந்து கொள்ளவில்லையோ, வேறு ஏதாவது நினைக்கிறார்களோ என்று. அப்படி எதுவும் இல்லை. அவர்கள் உங்களை நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். இப்போது நாம் நான்கு எண்ணை தேர்ந்தெடுத்தவர்களுக்கான பலனை பார்ப்போம். அந்த நபர் உங்களுக்காக என்ன நினைக்கிறார்? எங்கள் வீட்டில் உங்களுக்காக என்ன எண்ணங்கள் இருந்தாலும் இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் கஷ்டப்படுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். நீங்கள் ஏதோ ஒரு தீவிரமான சூழ்நிலையில் இருப்பதாக அவர்களுக்கு தெரிகிறது. நீங்கள் வாழ்க்கையை பார்க்கும் விதத்தில் மிகவும் எதிர்மறையாக இருக்கிறீர்கள் என்று, அதனால தான் உங்களுக்கு அப்படி தோன்றுகிறது என்றும், உங்கள் வாழ்க்கை மிகவும் துக்ககரமானது என்றும், நீங்கள் நேர்மறையாக சிந்தித்தால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு நேர்மறையாக தோன்றும் என்றும், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சற்று எதிர்மறையாக கற்பனை செய்கிறீர்கள் என்றும், நீங்கள் சற்று நேர்மறையாகச் சிந்தித்தால் உங்களுக்கே புரியும். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, அது ஏன் நடக்கிறது, என்ன காரணங்களால் வாழ்க்கை இப்படி இருக்கிறது, இவை அனைத்தும் நடக்கின்றன. வாழ்க்கையில் ஒரு முறை நீங்கள் மனதளவில் மிகவும் சிரமப்படுவீர்கள். தெரிந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கையில் பல சிரமங்களை அனுபவித்து வருகிறீர்கள் என்று மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தும் உங்களை மனச்சோர்வுக்கு ஆளாக்குகின்றன. உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் சரியாகவே இருக்கிறது, ஆனால் மனம் மிகவும் வருத்தமாக இருக்கிறது. என் வீட்டில் அமைதி இல்லை. சில திட்டங்கள் எப்படி இருக்கும் என்றால் எதிர்காலத்தில் அதன் விளைவுகளை நீங்கள் பார்ப்பீர்கள். நீங்கள் எப்போதும் கவலையிலேயே இருப்பீர்கள். உங்களுக்கு உண்மையில் தூக்கம் வருகிறதா இல்லையா என்பது கூட அவர்களுக்கு தெரியவில்லை. இப்படியும் யோசிக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கை இப்போது உங்களுக்கு சோதனைகளை வைக்கிறது. நீங்கள் மிகவும் நல்லவர்கள். எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம் என்பதை இந்த கடையை யாருக்கும் சொல்லவில்லை. யாராவது உங்களை பார்த்தால் நினைப்பார்கள் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று, இவர்களுக்கு எந்த கடைகளும் இல்லை என்று. நீங்கள் சரியாக இருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்தால் மக்கள் நினைப்பார்கள். நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள் என்று. ஆனால் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன, எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் இந்த நேரத்தில் எவ்வளவு கஷ்டப்படுகிறீர்கள், எவ்வளவு மன அழுத்தத்தில் இருக்கிறீர்கள். இவை அனைத்தையும் நீங்களே புரிந்து கொள்கிறீர்கள். இவை அனைத்தும் அவர்களைப் பற்றி நினைத்துக் கொண்டிருக்கின்றன. இங்கு அவர்கள் ஒரு மிலவ் பார்ட்னராக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், அல்லது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலன் காதலியாக இருக்கலாம், அல்லது இங்கு மூன்றாம் தரப்பு உறவும் தெரிகிறது. எதுவாகவும் இருக்கலாம்.
உங்கள் இருவருக்கும் இடையில ஏதோ ஒரு உறவு இருக்கிறது. நீங்கள் வேகமாக யோசித்தால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்தும் வேகமாக நடக்கத் தொடங்கும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். பிடித்திருந்தால் நாம் என் உலகம் சேனலை லைக் செய்யுங்கள். பகிர்ந்து கொள்ளுங்கள். குழு சேரவும். வீடியோ பிடித்திருந்தால் கருத்து தெரிவிக்கவும்.